வணக்கம். பகுத்தறிவு பேசும் பண்ணாடைகளுக்கு மீண்டும் ஒரு சவுக்கடி. உங்களுடைய சித்தாந்தப்படி கடவுள் இல்லை, எங்களுடைய சித்தாந்தப்படி கடவுள் இருக்கிறார். அப்புறம் எதுக்கு எங்க மேல உங்களுக்கு இவ்வளோ பெரிய அக்கறை? நீங்க கொடுக்குற விஷத்துல கொஞ்சோண்டு போட்டு கொடுக்குறீங்க சர்க்கரை. ஆமா, இந்த திருவண்ணாமலை மேல இருக்கிற பாதம் வந்து புத்தருடைய பாதம். திருவண்ணாமலை கோயில் வந்து ஒரு புத்த கோயில். அதை இவங்க இடிச்சிட்டு இவங்க வந்து சிவன் கோயிலாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து சிவன் கோயிலே கிடையாது, இது வந்து ஒரு விஷ்ணு கோயில். அதாவது 4 கோபுரமும் 4 ஆழ்வார்களை கொண்டது. பெரிய கோபுரம் வந்து பெரிய ஆழ்வார் கோபுரம், திருமஞ்சன கோபுரம் வந்து திருமஞ்சன தாழ்வார் கோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம் வந்து ஆண்டாள் கோபுரம், பேய் கோபுரம் வந்து பேயாழ்வார் கோபுரம். இப்படி எங்களை எதுக்கு நீங்கள் குழப்பறீங்க? உங்கள் பேச்சை தான் நாங்கள் கேட்கல, எங்கள் பேச்சுக்கு எதுக்கு நீங்கள் வரீங்க? அதாவது இது போல ஒன்று கொடுத்து ஓராயிரம் வாங்கி கட்டி கொள்வது இந்த பகுத்தறிவு என்று நாத்திகம் பேசும் பன்னாடைகளுக்கே பொருந்தும். நம்ம.